ஏய் ஓடுறியா கிரவுண்ட்ல? அந்த பால் எப்படி கிடைச்சிச்சு உனக்கு? எப்படி கிடைச்சிச்சு? ப்ரெஷர் இவ்வளோ தேவையா? இந்த டீமுக்கு இவ்வளோ ப்ரெஷர் தேவை தேவையா? தேவையா? வாய் பேசுறியா நீ? வாய் வாய் பேசுறியா நீ?
அங்கன்னா பூஜை தெரியுது எப்படி பார்க்குறது?
பீட்ரு உனக்கு தான் பாரு.
நீ ஏன்னா அடி வாங்கின மாதிரி
நீ என்னால மனுஷனால பொம்பளை யாரா நீ? என்ன பால் உள்ள உள்ள அண்ணா எப்படா போறான்? ஓடு ஒன் டு அண்ணா போகுது. டேய் எல்லா பால் அடிக்கிறாரு. மூணு சான்ஸ் உள்ள ஒன்று சிப் பண்ணு, இல்லையே உருட்டி விட்டு போய் ஆடுவாங்க. ஏடா கால் வராதவனா ஏடா ஓடி என்ன பண்றது?
என்ன?
கீழே வையே மைனஸ் தரும்.
ஐயோ வெளியே
டேய் டேய் எல்லாம் டேய் எல்லாம் க்ரௌடு கட்டாத.
நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஸ்டைல் மாரி ஸ்டைல் மாரி என்ன ஸ்டைல் மாரி ஓடுறியா? டேய் ஓடுறியா கிரவுண்ட்ல? அந்த பால் எப்படி கிடைச்சிச்சு உனக்கு? எப்படி கிடைச்சிச்சு? இப்போ நீ இருக்கிற ஹைட்டுக்கு ஏர் பால் வந்து தலையை போட்டுன்னு உன் வேலை என்ன போச்சு?
ரியலாக இருக்கே.
உன் வேலை முடிஞ்சு போச்சு. ஏண்டா அங்கே வாங்கினல்ல பாலை நிறுத்தியதுன்னா நெட்டு. அந்த பாலை ஏன் இப்படி நின்றுட்டு வெளியே அடிக்கிற? ஆ எவ்வளோ ப்ரெஷரில் ஆடிட்டு இருக்கிறானுங்க. என்ன ப்ரெஷர் இவ்வளோ தேவையா? ஆ இந்த டீமுக்கு இவ்வளோ ப்ரெஷர் தேவை தேவையா? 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 ஏண்டா நீ அவனை நிற்க வச்சு ஆட மாட்டான். வாயை மூ என்ன வாய்ப்பு என்ன பேசிட்டு இருக்க நீ? வாய் பேசுறியா நீ? வாயே வாய் பேசுறியா நீ? கூப்பிட்டு கூப்பிட்டு ஆட மாட்டான். ப்ரெஷர் எல்லாம் இங்கே ஏறிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு மயிரும் இல்லை. ஃபர்ஸ்ட் பால் தள்ளி தள்ளி ஆடுன்னு சொல்ல மாட்டேன், தூக்கி போடுன்னு.
ஒருத்தன் போட்டு கட்டிட்டான்.